சூரத் தேங்காய் உடைத்தல் என்பது இந்து சமயத்தில் மேற்கொள்ளப்படுகின்ற ஒரு நேர்த்திக்கடனாகும். பொதுவாக விநாயகருக்கு சூரத் தேங்காய் உடைக்கும் வழக்கம் உள்ளது. நேர்த்திக்கடனுக்காக நல்ல பெரிதான தேங்காயை தேர்ந்தெடுக்கின்றனர். பின்பு விநாயகர் சன்னதி முன்பு அதற்கு வைக்கப்பட்டுள்ள கல்லில் அடித்து உடைக்கின்றனர். இவ்வாறு உடைக்கப்படும் தேங்காய் சிதறல்களை உடைக்கும் பக்தர்கள் எடுத்து செல்வதில்லை. மற்ற பக்தர்களும் கோவிலுக்கு அருகில் வசிப்பவர்களும் பிரசாதமாக எடுத்துக் கொள்கின்றனர். இதற்கு மற்றொரு பெயர் சிதறுகாய் உடைத்தல் என்று கூறுவார்கள். சூரத் தேங்காய் உடைப்பதாக வேண்டும் பக்தர்களே இதனை செய்கின்றார்கள். தேங்காய் மீது சூடம் ஏற்றி தொழிற்கூடங்கள், கடைகள் போன்றவற்றை துவங்கும் போதும் அமாவாசை போன்ற தினங்களில் இந்த சூரத் தேங்காய் வணிக நிறுவனங்களில் முன்பு உடைக்கப்படுகிறது. அத்துடன் புதுமனை புகுதல், பணி ஓய்வு பெற்ற வீடு திரும்புதல் போன்ற சுப நிகழ்ச்சிகளில் தொடக்கத்திலும் இந்த சூரத் தேங்காய் உடைக்கப்படுகிறது. இவ்வாறு செய்வதால் திருஷ்டி கழியும் என்பது இந்துக்களின் நம்பிக்கையாகும். திருநள்ளாறு போன்ற கோவில்களில் பிரதான தெய்வங்களை தரிசிக்கும் முன்பு விநாயகருக்கு சூரத் தேங்காய் உடைப்பதால் நம் கோரிக்கை நிறைவேறும் என்ற நம்பிக்கை பக்தர்கள் மத்தியில் உள்ளது.